வணக்கம் நண்பர்களே. எத்தனை நாளைக்கு தான் சினிமா பத்தியே பேசிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் பொதுவாகவும் அப்பப்போ பேசுவோமே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தான் இந்த செக்மெண்டுடைய முதல் எபிசோட்ல ஷேர் பண்றேன். கிட்டத்தட்ட யுத்தத்துல பாதி இல்ல முக்காவாசி ஜெயிச்சிட்டோம். மோடி கிட்ட போய் சொல்லுங்க சொன்னா அவங்களுக்கு கதற கதற பாடம் சொல்லி கொடுத்தாச்சு. இனிமே அவங்ககிட்ட நம்மகிட்ட வாலாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க, காஷ்மீரை பத்தி கனவு காணுவாங்கன்னு நினைக்கிறீங்க. கெடுவான் கேடு நினைப்பான். இந்த முக்கியமான சரித்திர சம்பவத்துக்கு நிறைய பேருக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
தீவிரவாதிகளோட கோழை தாக்கத்துல முதல்ல இறந்து போன அந்த இருபத்தாறு சுற்றுலா பயணிகளுக்கும் நேற்று இறந்து போன பதினாறு பொதுமக்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை அஞ்சலி தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல நம்ம நன்றி சொல்ல வேண்டியது, இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு யுத்தம் நடக்குதுங்கிற சுவடே தெரியாத அளவுக்கு நம்ம சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, மொபைல் நோண்டுறதுக்கு, டிவி பார்க்கறதுக்கு, சினிமா பார்க்கறதுக்கு, இந்த எல்லாத்துக்கும் சரியான நேரத்துக்கு சாப்பிடாம தூங்காம நம்மளோட தாய் மாதிரி அரவணைச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்களே அந்த ராணுவ வீரர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லுவோம். அடுத்து இதையெல்லாம் தலைமையேற்று நடத்துற நம்ம ராணுவ தளபதிகள், சீஃப் ஆஃப் இந்தியன் டிஃபென்ஸ் ஆன General Anil Chauhan, Chief of Indian Army ஆன General Upendra Dwivedi, Chief of Indian Air Force ஆன Air Chief Marshal A P Singh, Chief of Indian Naval Force ஆன Admiral Dinesh K Tripathi, Operation சிந்தூருடைய incharge ஆன விங் கமாண்டர் வியோமிகா சிங், இவங்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி சொல்றது மட்டும் இல்லாம நம்ம பிரதமர், உள்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிடுவோம். அடுத்து நம்ம நன்றி சொல்ல வேண்டியது அந்த இருபத்தாறு சுற்றுலா பயணிகளை கொண்டுட்டு பாகிஸ்தான்ல மக்களோட மக்களை பதுக்கி இருக்காங்களே அந்த மூன்று கோழைகளுக்கு தான். அந்த மூன்று கோழைகள் இருந்ததுனாலதான் நம்ம பவர், நம்ம இந்திய நாட்டுடைய ராணுவத்தினுடைய பவர் நமக்கு மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கே தெரிய வந்திருக்கு. இந்த மூணு பேரை பாகிஸ்தான்காரங்க நம்மகிட்ட ஏற்கனவே ஒப்படைச்சிருந்தாங்கன்னா நம்மகிட்ட இவ்வளவு அடி வாங்கியிருக்க தேவையே கிடையாது. பகல்காம் தாக்குதல் மூலமா வாலண்டியரா நம்மகிட்ட அடி வாங்கியிருக்காங்க பாகிஸ்தான்காரங்க. அதை விட முக்கியமான சந்தோஷமான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியை இப்ப நம்ம கைது பண்ணிட்டோமா. இப்படி பாகிஸ்தான் நாட்டுக்காரங்க அவங்க நாட்டினுடைய அப்பாவி மக்கள் கூட இந்த தீவிரவாதிகளை ஒழிச்சு வைக்கிறதுனால நம்ம அவங்களை அட்டாக் பண்ணும்போது அந்த தீவிரவாதிகள் வச்சு சில அப்பாவி பொதுமக்களையும் கொல்லுவோம். அதான் அவங்களுக்கு வேணும். இதனால அவங்களுக்கு என்ன லாபம்னா, அவங்களுக்கு அவங்க நாட்டினுடைய அப்பாவி முஸ்லீம் மக்கள் மேல கொஞ்சம் கூட பாசமும் மரியாதையும் கிடையாது. நம்ம அட்டாக் பண்ணும்போது தீவிரவாதிகள் கூட்டத்தில் அந்த மக்களும் இறந்து போயிடுவாங்க.
நிறைய பொருள் சேதம், உயிர் சேதம் அதிகமா இருக்கும். இதை கணக்கு காமிச்சு ஐநா சபையில நம்ம மேல புகார் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நிறைய பண உதவி கேட்கலாம். இதுதான் பாகிஸ்தானோட பிளான். அதை தான் தந்திரமா அவங்க சரியா செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க தீவிரவாதிகளுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்கன்னு அந்த கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுடைய இறுதிச் சடங்குல பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் கலந்துகிட்ட அந்த வீடியோ காட்சி, புகைப்பட காட்சி சரியான ஆதாரம். அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இவ்வளவு சம்பவம் பண்ணியிருக்கோமே, அவங்க ரொம்ப மூர்க்கமான ஆளாச்சு, இன்னும் வெறியோடு வருவாங்களே, பயங்கர யுத்தம் நடக்குமோ? கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்த இந்தோ சைனா வார்ல நம்ம அனுபவிச்ச கஷ்டங்களை மறுபடியும் அனுபவிக்க வேண்டியிருக்குமோன்னு நிறைய பேர் இங்க பயப்படலாம். ஆனா அந்த அளவுக்கு பயப்பட தேவையே கிடையாது. Because அந்த அளவுக்கு ஆயுத பலம் நம்மகிட்ட இருக்கு. நேற்று ரெண்டு நாள் நடந்த சண்டையில நமக்கு ரொம்ப உபயோகமானது நம்மளுடைய ரஃபேல் விமானங்கள், பிரம்மோஸ் ஏவுகணைகள், அது மட்டும் இல்லாம சுதர்சன வியூகத்தை ஞாபகப்படுத்துற எஸ் போர் ஹண்ட்ரட். இப்ப பெரிய ஐஎன்எஸ் விக்ராந்த் உள்ள வந்துட்டார்ல, அப்புறம் இதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு? இவங்க பண்ண சம்பவங்களை தான் நம்ம நேற்று பார்த்தோமே. பாகிஸ்தானுடைய சில மிசைல்களை நம்ம அட்டாக் பண்ணிட்டோம். பாகிஸ்தான்காரங்க நம்ம பஞ்சாப் அமிர்தசரஸ் பொற்கோவில் நடத்த முயன்ற தாக்குதலுக்கு நம்ம சரியான பதிலடி கொடுத்துட்டோம். நம்ம பாகிஸ்தானுடைய நிறைய ட்ரோன் ஷாட்டுகளை முறியடிச்சிட்டோம். இதுக்கு மேல வேற என்னென்ன ஆயுத பலம் நம்மகிட்ட இருக்கு தெரியுமா? பாகிஸ்தான் கிட்ட ஏர்கிராப்டுகள் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு. ஆனா நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது இருக்கு. அடுத்து ஃபைட்டர் ஏர்கிராப்ட் பாகிஸ்தான் கிட்ட முன்னூத்தி இருபத்தி எட்டு தான் இருக்கு. ஆனா நம்மகிட்ட ஐநூத்தி பதிமூணு இருக்கு. அடுத்து அட்டாக் ஏர்கிராப்ட் பாகிஸ்தான் கிட்ட தொண்ணூறு இருக்கு. ஆனா நம்மகிட்ட நூத்தி முப்பது இருக்கு. அடுத்து டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராப்ட் பாகிஸ்தான் கிட்ட அறுபத்தி நாலு இருக்கு. ஆனா நம்மகிட்ட இருநூத்தி எழுபது இருக்கு. அடுத்து ட்ரெய்லர் கிராப்ட் பாகிஸ்தான் கிட்ட ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு இருக்கு. ஆனா நம்மகிட்ட அதை விட கொஞ்சம் கம்மியா முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது இருக்கு. இது மட்டும் தான் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து ஸ்பெஷல் மிஷன் பாகிஸ்தான் இருபத்தி ஏழு இருக்கு. ஆனா நம்மகிட்ட எழுபத்தி நாலு இருக்கு. அடுத்து ஹெலிகாப்டர்கள் பாகிஸ்தான் முன்னூத்தி எழுபத்தி மூணு இருக்கு. ஆனா நம்மகிட்ட எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு. அடுத்து ஏரியல் டேங்கர்ஸ் பாகிஸ்தான் கிட்ட நாலு இருக்கு, நம்மகிட்ட ஆறு இருக்கு. அடுத்து ஹெலிகாப்டர் பாகிஸ்தான் கிட்ட முன்னூத்தி எழுபத்தி மூணு இருக்கு, நம்மகிட்ட எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு. அடுத்து அட்டாக் ஹெலிகாப்டர் பாகிஸ்தான் கிட்ட ஐம்பத்தி ஏழு இருக்கு. ஆனா நம்மகிட்ட எண்பது இருக்கு. சோ பாகிஸ்தானோட நல்ல ஆயுத பலத்தோட தான் நம்ம இருக்கோம். நம்ம கிட்ட ஏர் டிஃபென்ஸ் ஆயுதங்களும் நிறைய இருக்கு. அதனால நம்ம அந்த அளவுக்கு பயப்படணும் தேவையே கிடையாது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா அல்லது ரஷ்யா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இஸ்ரேல் எல்லா நாடுகளுடைய ஆதரவும் நம்மகிட்ட இருக்கு. ஏன் அமெரிக்கா அல்லது ரஷ்யான்னு சொல்றேன்னா, நமக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுச்சுன்னா பாகிஸ்தானுக்கு ரஷ்யா சப்போர்ட் பண்ணும், நமக்கு ரஷ்யா சப்போர்ட் பண்ணுச்சுன்னா பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு நாடுகளையும் நம்ம அவ்வளவு தீவிரமா நம்ப முடியாது. மற்ற நாடுகளை நம்ம ஓரளவுக்கு நம்பலாம். ஸோ நம்ம எதுக்கும் பயப்பட தேவையே கிடையாது. அதுக்கு மேல ஆபத்து வந்துச்சுன்னா நம்ம சினிமாவில பயங்கரமா சண்டை போடுற தளபதிகள், திடீர் தளபதிகள் கொஞ்சம் பேர் பார்டருக்கு அனுப்பிடுவோம். அது மட்டும் இல்லாம ராஜேந்திர பாலாஜி உட்பட அதிமுக அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் ஏகப்பட்ட பேர் போர்க்களத்துக்கு போக ரெடியா இருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், இவங்க எல்லாரும் யார் தலைமையில நம்ம போருக்கு அனுப்பலாம்னா அதுக்குதான் சரியான ஒரு ஆள் இருக்காரு, நம்ம சீமான் அண்ணங்க. ஆமாங்க, அவர் விடுதலை புலி தலைவர் எல்டிடி பிரபாகரன் கிட்டே ஆயுத பயிற்சி எடுத்துக்கிட்டவர். அவர் இல்லாம ஏன் ஸோ நம்ம சீமான் அண்ணன் தான் இந்த நம்ம நடிகர்கள், அமைச்சர்கள், படை பரிவாரங்களோட ஜம்மு காஷ்மீர் போய் நம்ம பாகிஸ்தான் பார்டர் வரையும் போய் நம்ம எதிரிகளை அழிக்க போறாங்க. ஸோ எதுக்குமே பயப்பட தேவையில்லை. நம்மளே வெற்றி நமக்கே. ஜெய் ஹிந்த்.